பெரிய அலை வந்து நம்மளை வந்து அந்த வேகமா வர்ற போட்ஸ்ல வந்து நம்மளை கீழே தள்ளி விட்டுரும். தள்ளி விட்டுட்டு ரிவர்ஸ்ல போகும்போது அந்த கடல் வந்து ஆட்களை இழுத்துட்டு போயிடும். நம்ம எவ்வளவு பலமா தரையில காலை ஊனி வச்சாலும் அந்த அலை வந்து நம்மளை அடிச்சு கீழே தள்ளுனதுக்கு அப்புறம் நம்ம என்ன பண்ணினாலும் அது இழுத்துக்கிட்டு ஆழத்துக்கு கொண்டு போயிடும். ஆழத்துக்கு கொண்டு போகும்போது என்ன ஆகும்னா, நமக்கு நீச்சல் தெரிஞ்சவங்களா இருந்தாலுமே நம்மளை கரை நோக்கி வர முடியாது. ஏன்னா கடலுக்கு கொஞ்சம் தூரத்துல போயிட்டுனா நீர் ஓட்டம்னு ஒண்ணு இருக்கும். நீங்க குளத்துல நினைக்கிற மாதிரி மற்ற இடங்கள்ல உள்ள மாதிரி இல்லாம கடல்ல எப்பயுமே நீரோட்டம் இருக்கும். அந்த நீரோட்டம் நம்மளை இன்னும் ஆழத்துக்கு தான் கொண்டு போகும். ரொம்பவே அனுபவமான நீச்சல்காரங்கன்னா அந்த நீரோட்டத்தை எதிர்த்து நீஞ்சி கரையை ஒதுங்கி வந்துடலாம். அதே அனுபவம் இல்லாதவங்க என் அவங்க நீஞ்சாலுமே அவங்க இன்னும் ஆழத்துக்கு கொண்டு போகும்போது அவங்க பயத்திலேயே நீச்சல் தெரிஞ்சவங்க கூட கடலுக்குள்ள மூழ்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அந்த மாதிரி ஒரு விஷயம் தான் இந்த கடல். ரொம்ப வேகமா அலைகள் இருக்கிற டயத்துல நம்ம வந்து ரொம்ப கடல் குளிக்கிறதுக்கு நம்ம வந்து கடல் அப்படி தூரமா மணல்ல உட்காந்து ரசிச்சுட்டே போயிடலாம். அந்த அலை எப்படி அடிக்குன்னு பார்த்து ரசிச்சுட்டு போயிடலாம். அப்போ நீங்க யாரும் தயவு செய்து கடலை பத்தி அனுபவம் இல்லாதவங்க, பெரிய லெவல்ல நீச்சல் தெரியாதவங்க எல்லாம் நீங்க கடல்ல குளிக்கணும் அப்படின்னு நீங்க நினைக்கவே நினைக்காதீங்க. அதுக்கப்புறம் அடுத்து இந்த மாதிரி பெரிய அலைகள் வந்து போகும்போது இன்னொரு விஷயமும் நடக்கும். என்னன்னா, கடல் அலைகள் வந்து அந்த சுருட்டி அடிக்கும் போது அதுல இருந்து ஒரு மூணு வகையான நாலு வகையான சுழிகள் சொல்லுவோம். அந்த சுழி பிரியும். அந்த சுழியை கூட உங்களுக்கு காட்டலாம். அந்த அங்க அங்க எடு அந்த அந்த இடத்துல பாருங்க, கலக்கா அப்படியே ரவுண்டு பண்ணிக்கிட்டு போது பாருங்க. எல்லா இடத்துலயும் இந்த இப்ப இதுல பாத்தீங்கன்னா அந்த சின்னதை ரவுண்டு பண்ணும். பெரிய அந்த இப்ப பாருங்க, அந்த தெரியுது பாருங்க, எப்படியா மரியாதை அந்த தெரியுது பாத்தீங்களா? அதுக்கு பேர் தான் சுழின்னு சொல்லுவோம். நாங்க மீனவர்கள் எல்லாரும் சுழின்னு சொல்லுவோம். அந்த அலைகள் வந்து தெரியுதா? அந்த போது பாருங்க, அப்படியே அந்த சுழி போய்கிட்டே இருக்கும். அப்ப வந்து என்ன ஆகும்னா, எவ்வளவு பெரிய நீச்சல் தெரிஞ்ச ஆளைய அந்த சுழி சுருட்டி இழுத்துக்கிட்டே போயிடும். இழுத்துட்டு போய் அந்த சுழி என்ன ஆகும்னா, இப்படி தரையை நோ இப்படி தரையை நோக்கி சுழிக்கும். அந்த தண்ணி இப்படி ஒரு மாதிரி சுழலும். சுழலும் போது என்ன ஆகும்னா, அதுக்குள்ள மாற்றுவங்களை நீருக்குள்ள வச்சு அமுக்கும். அமுக்கும் போது ஆட்டோமேட்டிக்காவே வந்துகிட்டு அவங்க தண்ணிக்குள்ள மூழ்கிடுவாங்க. இந்த தெரியுது பாருங்க, இந்த பெரிய பாருங்க சுழி. இந்த மாதிரி சின்ன அலைக்கே இந்த மாதிரி சுழி வருதுன்னா பெரிய அலைக்கெல்லாம் பெரிய பெரிய ரொம்ப ஆக்ரோஷமான சுழிகள் வரும். அந்த சுழிகளுக்குள்ள அமுக்கி ஆட்களை மூழ்கடிச்சு கொன்றும். இதெல்லாம் கடல்ல இருக்கிற ஆபத்து. இது எங்களுக்கு மீனவர்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். உங்களுக்கு அந்த அனுபவம் தெரியாதனால நான் சொல்றேன். அதே மாதிரி இந்த சுழி அமுக்கும் போது நீங்க என்ன பண்ணா, சுழியை எதிர்த்து நீங்க கூடாது. சுழி சுழி நீச்சல் தெரிஞ்சவங்களா இருந்தா கூட இந்த சுழிக்குள்ள மாட்டினா இறந்துருவாங்க. ஆனா அந்த சுழி என்ன ஆகும்னா, நீ அந்த சுழியை எதிர்த்து நீங்க கூடாது. அந்த சுழி போற பாவுலே போய் அந்த சுழியை விட வேகமா நீந்து நம்ம கடந்து வெளியே வந்து தப்பிக்கணும். இப்படிலாம் நிறைய இருக்கு இந்த கடல்கள்ல. நீங்க நினை நினைப்பீங்க சும்மா ஒரு ஓரமா போதும், சும்மா ஒரு ஓரமா அப்படிங்க. ஆஹ் இப்படி இப்படி இருந்தது. ஆஹ் தெளிவா இருக்கா? நீங்க நினைப்பீங்க சும்மா ஓரமா இருந்துதானே நம்ம கடல் குளிக்கிறோம், இந்த அலை நம்மளை என்ன பண்ண போகுதுன்னு உங்க உங்களுடைய அந்த அலட்சியம் வந்து ஆபத்தாகவும் முடிஞ்சிரும். இதையெல்லாம் கவனிங்க, கொஞ்சம் கவனமா குளிங்க. ஏன்னா எல்லா விஷயமே எல்லாருக்கும் அனுபவிக்க தோணும். என்னடா நீ என்னடா சொல்ல, நான் என்னடா கேட்க, எனக்கு பிடிச்சதை நான் பண்ணத்தான் செய்வேன்னு சொல்றீங்க. கண்டிப்பா பண்ணலாம் நமக்கு பிடிச்சதை, ஆனா கொஞ்சம் பாதுகாப்பா பண்ணணும், அவ்வளவுதான். அந்த இடத்துல இப்படி ஒரு ஆபத்து இருக்கு, அதையும் நான் உங்கள்ட்ட சொல்லிக்கிறேன். அதுக்கடுத்து வேற என்னன்னா, இந்த இப்ப இப்ப இதுல உடனே தெரியுது பாருங்க, அந்த இடம் மட்டும் ஒரு மாதிரி ரவுண்டா தெரியும். இந்த சுருள் பாருங்க, இந்த சுழு இந்த சுழண்டு போகும் பாருங்க, நான் காமிக்கிறேன் பாருங்க, அப்படியே சுழண்டுகிட்டே போகும். அந்த பெரிய அலை வந்தா கூட அது அப்படியே போய்கிட்டே இருக்கும். அந்த மாதிரி வந்துகிட்டு நிறைய போதும், ஒரு ஆள் சொல்லிட்டேன்னா அப்புறம் அதையே காமிச்சின்னா நம்ம பேசுற கேட்காது. அந்த மாதிரி ஒரு விஷயங்கள் இருக்குது. அதுக்கப்புறம் எப்பவுமே நீங்க வந்து அந்த காத்தை கணக்கு பண்ணிக்கிட்டு நம்ம கடல் குளிக்கிறது நல்லது. இப்போ காத்து வந்து கரை நோக்கி வர்ற காத்து இருக்கிற டைங்கள்ல வந்து அலைகள் வந்து ரொம்ப அதிகமா பெருசு பெருசா வரும். அதே காத்து வந்துகிட்டு அப்படியே ஆப்போசிட் எதுக்கு போகும், அப்போ வந்து கடல் அமைதியா குளம் மாதிரி ரொம்பவே மென்மையா இருக்கும். அப்ப நீங்க தைரியமா கடல் குளிக்கலாம். ஆஹ் இந்த மாதிரி காத்து இருக்குது. அதே மாதிரி சீற்றம் சொல்லுவாங்க. அப்ப காத்தும் தேவையில்லை, எந்த திசை காத்தும் தேவையில்லை. இப்ப இந்த திசையில தான் காத்து போகணும் காத்து வரணும் அப்படிலாம் தேவையே இல்லை. ஆனா அந்த சீற்ற டயத்துல எப்பவுமே அலை வந்து கரையை நோக்கி ஒரு அலை பெருசா வந்துகிட்டே இருக்கும். அந்த சீற்ற டயத்துல வந்துகிட்டு எப்பவுமே கவனமா நம்ம கடல் குளிக்கணும். அந்த சீற்றம் எப்போ அதிகமா வரும்னா, நாங்க கனத்த நாள்னு சொல்லுவோம். கனத்த நாள்ல அமாவாசை, பௌர்ணமி, இப்படி முக்கியமான நாள்கள் இருக்குல்ல, அந்த நாள்கள் எல்லாம் கடல் சீற்றம் வந்து எப்பவுமே ரொம்ப அதிகமா காணப்படும். அந்த டைம்ல எல்லாம் நீங்க குளிக்கிறத ரொம்பவே தவிர்க்கலாம். ஏன்னா நிறைய எங்க ஏரியால எல்லாம் அமாவாசைனா நிறைய பேர் கடல் குளிச்சு சாமிக்கு பூஜை பண்றதுக்காண்டி வருவாங்க. அப்ப எல்லாத்தையுமே நம்ம சொல்றது பாருங்க, என்னையோ அடிச்சு தள்ளு, இல்லைன்னா கொஞ்சம் தவறி விழுந்திருப்பேன். விழுந்தாலும் நமக்கு நீச்சல் நல்லா தெரியும், ஏன்னா நம்ம ஆழிக்கடல்லையே நீஞ்சா இருக்கு, அதனால நமக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனா கடலையே பார்க்காதவங்களுக்கு வந்து அது ரொம்ப ஆபத்தா தான் முடியும். அதே மாதிரி இந்த மாதிரி அடிக்கடல்னு சொல்லுவாங்க, அது எல்லா இடத்துலயும் இருக்காது, ஒரு சில இடங்கள்ல தான் அந்த அடிக்கடல் இருக்கும். இந்த அடிக்கடல் இருக்கிற இடத்துல என்ன ஆகும்னா ரொம்ப பக்கத்துலயே ஆழம் இருக்கும்.
இப்ப இந்த அடிக்கடல் இருந்துச்சு பாத்தீங்களா, இந்த லக்கத்துல வந்து எவ்வளவு பக்கத்துலேயே ஆழம் இருக்கு பாத்தீங்களா. இந்த மாதிரி அடினா அலைகள் பெருசு பெருசா அடிக்கிற இடத்துல வந்து ஆழம் ரொம்ப பக்கத்துலேயே இருக்கும். ஏன்னா இந்த அலை வந்து சுருட்டி எடுக்கும் போது அந்த லக்கத்துல பெரிய பள்ளம் விழுவும், அந்த மண்ணையும் ரிட்டர்ன்ல எடுத்துட்டு போயிடும். அப்போ அதனால என்ன ஆகும்னா ரொம்ப பக்கத்திலேயே குழி இருக்கும். அந்த மாதிரி இந்த மாதிரி அடிக்கிற கடல்ல நம்ம எப்பவுமே கவனமா குளிக்கணும். அதே மாதிரி காற்று அமைதியா இருந்தா அலைகள் இருக்காது. ஆனா காற்று அமைதியா இருக்கும்போது நீரோ இது சீற்றம் இருந்தா அலைகள் இருக்கும். காற்று அதிக வேகமா இருந்துச்சுன்னு வைங்களேன், அப்பவும் அலைகள் பெருசாகும். ஏன்னா அந்த காத்துடைய வேகத்துக்கு அலைகள் பெருசாகும். அந்த அலை வந்து கரை நோக்கி வர்ற காத்து டயத்துல அலைகள் பெருசா வரும். அதே விலங்கு ஆழ்கடலை நோக்கி போற டயத்துல அந்த அலைகள் எவ்வளவு காத்து அதிகமா இருந்தாலும் அலைகளே இருக்காது. ம். நம்ம வந்துட்டு இப்ப நம்ம ஒரு இடத்துல சும்மா இப்ப கடல்ல நின்றா கூட நம்ம கொஞ்ச நேரம் நின்றா காலே பள்ளமாயிரும், அவ்வளவுக்கு அந்த இது இருக்கும். இந்த பாருங்க, இப்ப இந்த தண்ணி இப்ப நீங்க இப்ப உள்ள வருது பாத்தீங்களா, அப்படியே ரிவர்ஸ்ல போகும்போது தான் நம்மளை இழுத்துட்டு போகும். இந்த இப்படி போகுதுல, இது வந்து நமக்கு ரொம்ப கால் ஊனி இருக்கிற இடம்னா நம்ம ஓரளவுக்கு நின்றுலாம், இப்படி ஸ்ட்ராங்கா காலை ஊனிக்கிடலாம். அதே காலே ஊன முடியாத இடம்னு வைங்களேன், நம்மளை அப்படியே நம்ம உளுந்து இப்படி பிறந்துட்டோம்னு வைங்களேன், அப்படியே உருட்டி கொண்டுகிட்டே போயிடும் ஆழத்துக்கு. அந்த ஆழத்துக்கு உருட்டி கொண்டுகிட்டு போய் நம்மளை ஆழத்துல வச்சு அமைக்கிறோம்.
அதே போல் இப்போ பாருங்க, கடல் இப்பொழுது மிகவும் மீனவர்கள் மீன் பிடிப்பதற்காக படகு மூலமாக மிகவும் தூரத்திலிருந்து சென்று வலைகளை வீசி மீன் காத்து கொண்டிருக்கிறார்கள். ஆனாலும் இரண்டு வகையான படகுகள் இந்த எங்கள் கண் முன்னாக வருகின்றது. ஒன்று ஸ்டீம் போட்டுன்னு சொல்லுவாங்க, அடுத்தது தள்ளு படகு. இந்த இரண்டு படகு மூலமாக இலங்கை மக்கள் பெரும்பாலும் மீனவர் மீனவர் தொழிலுக்காக இரண்டையும் பாவிப்பார்கள். அதே போல் மிகவும் பெரிய படகு ஒன்று இருக்கின்றது, அது தற்பொழுது இங்கு இல்லை. இரண்டும் தான் தற்பொழுது போய் கொண்டிருக்கிறது. காரணம் என்னன்னு சொன்னால், அண்மை காலமாக கடல் மிகவும் பல காலங்கள் மிகவும் மோசமாக இருந்ததால் இப்பொழுது இரண்டு சரியான மீனவர்கள் தங்களுடைய மீனவர் தொழிலில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள்.
இலங்கை கிழக்கிலங்கையின் கரையோர பிரதேச வாழ் மக்கள் தங்களுடைய வாழ்வாதாரத்தை நம்பி இந்த கடற்தொழிலில் ஈடுபட்டு தொடர்ச்சியாக வருகின்றார்கள். சில இந்த வாரம் கடந்த சில வாரங்களாக காலநிலையில் ஏற்பட்ட மாற்றத்தினால் கடலில் எந்த விதமான செயற்பாடுகளும் இன்றி கிடந்து தற்பொழுது இன்றிலிருந்து தங்களுடைய வாழ்வாதாரத்துக்காக கடற்தொழிலில் ஈடுபட்டு கொண்டிருக்கின்றார்கள்.
இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கின்றது என்னென்னு சொன்னால், படகு கடலுக்கு உள்ளே சென்று அதன் மூலமாக வலை வீசி பிடிப்பார்கள்.
இதோ தங்களுடைய வாழ்வாதாரம் இதன் மூலமாகத்தான் தங்களுடைய குடும்பங்களை மேற்கொண்டு வருவதற்காக தற்பொழுது மீண்டும் மீள ஆரம்பித்திருக்கின்றார்கள்.
அதனுடைய தங்களுடைய தொழிலாளிகள் அந்த வலையின் கயிற்றை இங்கே பிடித்து இழுத்து கொண்டிருக்கிறார்கள். தங்களுடைய வாழ்வாதாரம் இதன் மூலமாகவே த முன்னுக்கு கொண்டு வருகிறார்கள்.
அந்த காட்சியை தற்பொழுது நீங்கள் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள்.
நீங்கள் தற்பொழுது நீங்கள் பார்த்து கொண்டிருக்கின்றது வீடியோ மிகவும் அருமையான காட்சி உண்டு. மேலும் இன்னொரு வீடியோ இன்றைய.
என்னடா வருது? சாதாரண.